முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்சவை நாளைய தினம் காலை 9:30க்கு போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னதாக கடந்த 27ஆம் திகதி போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அன்றைய தினம் தன்னால் முன்னிலையாக முடியாது எனவும் அதற்காக 2 வார கால அவகாசம் வேண்டும் எனவும் அவர் தனது சட்டத்தரணியூடாக போலீசாருக்கு தெரிவித்திருந்தார். இருப்பினும் வைத்திய அறிக்கை அல்லது வேறு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படாமையால் நாளை போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் முன்னிலையாகுமாறு ஷிரந்தி ராஜபக்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் சிரிலிய என்ற பெயரில் காணப்படும் வங்கி கணக்கு தொடர்பில் போலீஸ் நிதி குற்றவியல் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவை எதிர்வரும் 3ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு கடத்தப்பட்ட நிலையில் தடுப்பு காவலில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ள பாதாள உலகக்குழு தலைவர் கெஹல்பத்ர பத்மேவுடன் நாமலுக்கு காணப்பட்டதாக கூறப்படும் தொடர்பு குறித்து வாக்குமூலம் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் நாமல் ராஜபக்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்சவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அவர் நாட்டில் இல்லாமையால் அதற்காக வேறு திகதியை வழங்குமாறு குறிப்பிட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது.